பட்ட நாமம் போட்ட திமுகவை விரட்டி அடிப்போம், ஆட்சியை அகற்றுவோம். அதற்கு நாம் ஒன்று சேர வேண்டும். இந்த தேர்தலில் கட்சி, ஜாதி, மதம், இனம், மொழி எதையும் பார்க்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம், நான் சொல்றது பெண்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நான் சொல்கின்றேன். உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நம்பி அதை சிந்தித்து பாருங்கள். 4.5 ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டிலே தெரு தெருவாக சாராயம், மது, சந்துகடை, கள்ளச்சாராயம், தெரு தெருவாக கஞ்சா, அபின், காக்கேன், ஹெராயின், பவுடர், மாத்திரை, என்னென்ன போதை பழக்கம் இருக்கிறதோ அமெரிக்காவில் அத்தனையும் தமிழ்நாட்டிலே தெரு தெருவாக வித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் நான் சொல்றேன், இது நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், நான் ஒரு டாக்டர், ஒரு மருத்துவன் நான் சொல்றேன், இது போன்று தமிழ்நாடு என்னைக்குமே இருந்தது கிடையாது. ஏன்னா எங்க பார்த்தாலும் இப்போ ஒருத்தன் குடிச்சிட்டு வந்தானா வீட்டுல தெரிஞ்சிடும், நாத்தடிக்கும், குடிச்சா நாத்தடிக்கும் தெரிஞ்சிடும். ஆனா இதுவே போதை மாத்திரை சாப்பிட்டானா, இல்ல போதை ஊசி பயன்படுத்துறான், இல்ல போதை பவுடர் பயன்படுத்துறான்னா ஒண்ணுமே தெரியாது. வீட்டுல வருவான், படுத்துப்பான், சாப்பிடுவான், போவான், அவ்வளவுதான். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு வருஷம் ஆயிடும் உங்க பெற்றோர்களுக்கு. ஒரு வருஷத்துக்குள்ள முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. அதனாலதான் நான் சொல்றேன், ஏன் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன்னா, இந்த போதை மாத்திரைய போதை பொருட்களை விற்கிறதே யாரு? திமுக காரன். மனசாட்சி இல்லாத பேய்ங்க. மாணவர் சங்க மாணவர் வர்க்கத்தையும் இளைஞர்களையும் சீரழித்துக் கொண்டிருக்கின்ற திமுக. இதற்கு யார் நடவடிக்கை எடுக்கணும்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறாரா? அவருக்கு எதுவும் கிடையாது. அவர் தினம் ஷூட்டிங் நடத்திட்டு இருக்கார். ஆக்ஷன், கேமரா, டேக், கட், அவ்வளவுதான். ஒரு 2 மணி நேரம் காலையில வருவாரு, ஆக்ஷன், கேமரா, டேக், 2 மணி நேரத்துக்கு அப்புறம் கட் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிடுவார். இத டிவி காரங்க தினமும் போட்டுட்டு இருப்பாங்க. அதான் வந்தாரு போனாரு, என்னது உங்களுடன் ஸ்டாலினா? யாருடன் ஸ்டாலின் இருக்கிறாரு? உங்க கூட இருக்கிறாரா? விவசாயி கூட இருக்கிறாரா? இளைஞர்கள் கூட இருக்கிறாரா? மாணவர்கள் கூட இருக்கிறாரா? நெசவாளர் கூட இருக்கிறாரா? அரசு ஊழியர் கூட இருக்கிறாரா? தொழிலாளர் கூட இருக்கிறாரா? யார் கூட இருக்கிறாரு? பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பணக்காரன், பெரிய கார்பரேட் கம்பெனி. இது திமுக கம்பெனி, கம்பெனி ஆட்சி, திமுக ஆட்சி இல்ல, திமுகவுடைய கம்பெனி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நான் சொல்றேன், ஏழைகளுக்கு இங்க வேலை இல்லைன்னு சொல்றது யாரு? முக ஸ்டாலின் முதலமைச்சர் அவர். பணக்காரங்க மட்டும்தான் ஸ்டாலினை பார்க்க முடியும். இங்க கேட்டாங்க, இந்த திட்டம் 33 ஏரிகள், அது மாத்தூராரு, பாரூர் ஏரி திட்டம் எவ்வளவு காலமா கேட்பீங்க நீங்க? அதுல இருந்து 33 ஏரிகளுக்கு அந்த திட்டம் நிறைவேறினா தண்ணி வந்ததுன்னா 33னா எத்தனை ஆயிரக்கணக்கான ஏக்கரியா, எத்தனை மக்கள் குடிநீருக்கும் விவசாயத்துக்கும் அந்த தண்ணியை பயன்படுத்துவாங்கயா? இந்த திட்டத்தை நிறைவேற்ற துப்பு கிடையாது. இந்த திட்டத்தை நிறைவேற்ற இப்பு கிடையாது. என்னையா ஆட்சி பண்றீங்க? என்னையா ஆட்சி பண்றீங்க? இங்க மட்டும் இல்லையா, கிருஷ்ணகிரி மாவட்டம் படேதலா திட்டம், தருமபுரியில் எண்ணேகொல் புதூர் தும்பலி திட்டம், இது போன்ற மேட்டூர் உபரிநீர் திட்டம், எவ்வளவு திட்டம் தமிழ்நாட்டில் 20 திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. அதை பத்தி எந்த சிந்தனையாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கா? ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நான் பெற்றோர்கள், பெண்கள், ஏன்னா இன்னைக்கு பெண், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை தாய்மார்களும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்கிறாங்க.